வணக்கம். சாப்பிட்டவுடன் வெந்நீர் குடிக்கலாமா? சாப்பிட்டவுடன் குளிர்ந்த நீரை குடித்தால் உண்ட உணவில் இருக்கும் எண்ணெய் பொருட்கள் திடப்பொருளாக மாறி ஜீரணம் அடைய தாமதமாகும். திடப்பொருளாக மாறிய கலவை வயிற்றிலுள்ள அமிலத்தோடு சேர்ந்து மற்ற திட உணவுகளை விட திடப்பொருளாக மாறிய கலவை வேகமாக உடைக்கப்பட்டு குடலால் உறிஞ்சப்பட்டு விடும். அவ்வாறாக குடலால் உறிஞ்சப்பட்ட கலவை குடல் பகுதியிலேயே நின்று மிக விரைவிலேயே கொழுப்புகளாக மாறி புற்றுநோய் வர வழிவகுத்து விடும். ஆகவே உணவு அருந்தியவுடன் வெந்நீர் குடிப்பதே நல்லது. உணவு அருந்தியவுடன் சூப் குடிப்பதும் நல்லதே. ஏனெனில் உணவு உண்டவுடனேயே வெந்நீர் குடித்தால் உண்ட உணவுகள் அனைத்தும் எளிதில் ஜீரணமடைந்து விடும். மேலும் உணவுகள் கொழுப்புகளாக மாறி குடலிலேயே படிந்து விடுவதையும் தடுக்கலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.